நம்ம மெடிக்கலுக்கு போகிறோம். மெடிக்கலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கணும். நம்மளுடைய பாஸ்போர்ட்டையும் நம்ம சிவில் ஐடி மாதிரி நின்றுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் இல்லைனாக்கா இவங்க எதுவும் எடுத்து போடுவாங்க போல இருக்குது. அதுக்கு தனியாக காசு கேட்பாங்க போல இருக்குது. சேனலில் அவங்க யூஸ் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 தினார் சார்ஜ் கொடுக்கணுமா. அப்போ 12 தினார். அப்போ கேனட் நம்மள்ட்ட இருந்தாக்கா தேவையில்லை. முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே நிற்கிற கூட்டங்களை உங்களை உள்ளுக்குள்ளே அனுப்புவாங்க. நம்பர் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வண்டியில் மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அவசரத்தில் வண்டியில் மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன்னா, இல்லை லைனில் இங்கே க்யூவில் நின்று இல்லை கூட்டத்தில் ஏதோ அப்பிட்டானுங்களா என்னன்னு தெரியல. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்டு வேண்டிக்கிறேன். நண்பா, இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம ஸ்கூலை முடிச்சுட்டு முக்கியமான வேலைகள் ஒன்று இருக்குது. நமக்கு வந்து விசா அடிக்க போகணும். அதுக்கு விசா அடிக்க போகிறதுக்கு குவைத்தோட ரூல்ஸ் வந்து விசா அடிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம மெடிக்கல் எடுத்துருக்கணும். இந்த பாருங்க, நம்ம தாய்நாட்டுடைய பாஸ்போர்ட் எப்படி சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு நம்ம மெடிக்கல் எடுக்க போகணும். இப்போ நம்ம வந்து ஸ்கூலை விட்டு விட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா ஃபர்ஸ்ட். முன்னாடிலாம் அப்பாயின்மெண்ட்டே கிடையாது. இப்போ அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா. அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுத்தாங்க, பாஸ் எடுத்து கொடுத்தாரு. நம்ம இன்னைக்கு வந்து ருமேத்தியாங்கிற இடத்துக்கு நம்ம வந்து மெடிக்கலுக்கு நம்ம போகணும். அதை எடுக்கிறதுக்கு அங்கே போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸ்கூலை முடிச்சுட்டு வந்துட்டு கூடவே இருங்க, அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். சேட்டை கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு என்னென்ன வேலைகள் இருக்குன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you, good morning, have nice day. Hi நண்பா, இப்போ நம்ம மெடிக்கலுக்கு போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு, ஸ்கூல் டியூட்டிலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மெடிக்கலுக்கு போகிறோம். மெடிக்கலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கணும். நம்மளுடைய பாஸ்போர்ட்டையும் நம்ம சிவில் ஐடி, நம்மளோட பாஸோட சிவில் ஐடி. இதுதான் நம்ம ஃபோட்டோ ஷாப்பு. இந்த ஃபோட்டோ ஷாப்பில் நம்ம மெட்ராஸ்காரங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. அப்துல்லா பாய் ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். இது வந்து பயானில் இருக்குது. சத்தமாக இருக்குது, நான் உள்ளே போயிட்டு பேசுகிறேன். இவர் தான் நம்ம பாய், தமிழ்நாட்டுக்காரு. விழுப்புரம்னு எங்கேன்னு சொன்னார், ஆனால் ஊர் எங்கேன்னு தெரில. ரொம்ப வருஷமாக நம்ம இருக்கிறதுனால நான் பாய் நமக்கு ரொம்ப பழக்கம், நம்ம தோஸ்து. நண்பா, காப்பி எடுத்தாச்சு. காப்பி எடுத்துட்டு நேராக இப்போ நம்ம வந்து இதுக்கு மெடிக்கல் சென்டருக்கு போயிடுவோம், ருமேத்தியாக்கு. அங்கே போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அப்படியே சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்றைக்கி வேலையை முடிச்சிருவோம். அங்கே எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியல, அது வேறு இருக்குது. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் முடியும். ஸ்கூல் டியூட்டி வேறு இருக்குது, ஸ்கூலுக்கு வேறு போகணும். அப்படி போக முடியலனாக்கா நம்ம அடித்து சொல்லிடுவோம், நான் ஸ்கூலுக்கு போக முடியாது, வேறு டிரைவரை பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அது அங்கே போய் தான் கூட்டத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும் எப்போ முடியுது என்னன்னு தெரியல. நமக்கு 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, 10 to 11 அதுக்குள்ளே போயிடணும். ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நம்ம முடிக்கிறேன்.
நான் ருமைத்தியாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். ருமைத்தியாவில் எங்கே இருக்குண்டாக்கா, ருமைத்தியாவோட ஜெமியாவுக்கு பின்னால் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதுதான் போலீஸ் ஸ்டேஷன். அடுத்து வந்து கிளினிக். இது அடுத்து பாருங்கள், இது கிளினிக்கு. இந்த கிளினிக் தான் வந்து மெடிக்கல் சென்டர்னு நினச்சி நான் வண்டியை வந்து இந்த இடத்துக்கு கிளினிக் எய்த்தாப்புல எனக்காண்டி ஒரு பார்க்கிங் இருந்தது. அதை பார்க்கிங்கில் கொண்டு என் வண்டியை சொருவிட்டேன். பார்த்தாக்கா ரொம்ப தூரம் இருக்குது. மெடிக்கலுக்கு நம்ம வந்துட்டோம். நான் வண்டியை வந்து அங்கே போட்டுட்டேன். எனக்கு தெரியலை இங்கே மெடிக்கல் எங்கே இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் போல இருக்குது. அந்த ருமேத்தியாவுடைய ஹாஸ்பிட்டல், அதாவது கிளினிக் இருக்குல்ல, அதுதான் அங்கே தான் மெடிக்கல் எடுக்கிறாங்கன்னு நினச்சி வண்டி அங்கேயே போட்டேன். இதே என்னன்னாக்கா கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா. எப்படி நான் வண்டி போட்டதுலேருந்து இங்கே வந்து ஒரு 300-400 மீட்டர் இருக்கேன். என்னப்பா கூட்டம் அள்ளுது, சரியான கூட்டமாக இருக்கே. சரி, நமக்கு என்ன, நமக்கு இன்றைக்கி ஒரு நாள் இங்கேயே ஓட்டினா சரி. சரி நண்பா, உள்ளே போயிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றேன். நண்பா, நான் இப்போ மெடிக்கல் போடுறதுக்கு நான் இப்போ அங்கேருந்து இங்கே வந்தேன். வந்தப்போ அங்கே ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க. அந்த ஏதோ ஏஜென்ட் ஆளுங்க மாதிரி நின்றுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் இல்லைன்னாக்கா இவங்க எதுவும் எடுத்து போடுவாங்க போல இருக்குது. அதுக்கு தனியாக காசு கேட்பாங்க போல இருக்குது. அதே மாதிரி பேங்க் கார்டு இங்கே வந்து இப்போ கேனட் தான் யூஸ் பண்ணுறாங்க. கேஷ் இல்லை. கேஷெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு. சில பேருக்கு கேனட் இருக்காது. ஹவுஸ் டிரைவர்மாருக்கு கேனட் இல்லை. அந்த கேனட் இல்லாததை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வந்து 10 தினார் நம்ம வந்து கேனட்டில் அவங்க யூஸ் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 தினார் சார்ஜ் கொடுக்கணுமா. அப்போ 12 தினார். அப்போ கேனட் நம்மள்ட்ட இருந்தாக்கா தேவையில்லை. இப்போ வந்து நான் 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுங்கிறதுனால பாருங்கள் கூட்டம் எல்லாம் லைனில் நிற்கிது. எல்லாம் லைனில் நிற்கிறாங்க. சரியான கூட்டமாக இருக்குது. இப்போ எல்லாம் வந்து நிற்கிறாங்க. நின்றதுக்கு பிறகு நம்ம உள்ளே போகணும். கதவு சாத்து க்ளோஸாக இருக்குது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் எடுக்கிறாங்க உள்ளுக்குள்ளே, எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுக்கலை. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து அப்பாயின்மெண்ட் உள்ளவங்க உள்ளுக்குள்ளே எக்ஸ்ரே எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே நிற்கிற கூட்டங்களை உங்களை உள்ளுக்குள்ளே அனுப்புவாங்க போல இருக்கு. உள்ளுக்குள்ளே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போயிட்டு எடுக்கணும். இதுதான் இங்கே உள்ள ருமேத்தியாவோட இது. பார்ப்போம் எப்படின்ட்டு. ஓகே, என்னுடைய நம்பர் வந்து 4116. கூட்டம் பார்த்தீங்கல்ல எப்படி அள்ளுது பாருங்கள். இது இடையில தான் நான் உட்காந்துருக்கேன். நம்பர் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு இப்போ வந்து எத்தனை மணின்னு தெரியல. எனக்கு முன்னாடி ஆள் நிறையா இருக்குது. நான் தான் கடைசி சீட்டில் உட்காந்துருக்கேன் பாருங்கள். அதான் நான் தான் கடைசி. எப்போ முடியும்னு தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக நாள் இங்கேயே ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ரே ப்ளட்டு இவ்வளோ தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எடுக்கிறாங்க. வேறு என்னத்தை எடுக்க போகிறாங்க? வேறு எதையும் எடுக்க முடியாது, நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை. ஓகே நண்பா, முடிச்சுட்டு வெளியே போயிட்டு உங்களுக்கு நான் போடுறேன் வீடியோ. என்னோடய டெலிஃபோனை வண்டியில் மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அவசரத்தில் வண்டியில் மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன்னா, இல்லை லைனில் இங்கே க்யூவில் நின்று இல்லை கூட்டத்தில் ஏதோ அப்பிட்டானுங்களா என்னன்னு தெரியலை. பார்ப்போம். எனக்குன்ன சந்தேகமாக தான் இருக்குது. எடுத்துகிட்டு வந்தேன்னு சந்தேகமாக இருக்குது.
மேடம் வேறு அடிக்கும், வண்டியில் கிடக்கு. நம்பர் எடுத்துட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ திருப்பி வெளியே போகிறது எப்படின்னு தெரியலை. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஓகே, see you. நண்பா, உள்ளுக்குள்ளே கூட்டம் அள்ளுது. நம்பர்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். டெலிஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம டெலிஃபோனை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்டா மேடம் மேடம் டெலிஃபோன் அடிப்பாங்க, பாஸ் அடிப்பாப்புல. அப்புறமாட்டி அவங்க நினைப்பாங்க எங்கேயோ சுத்த போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. எதுக்கு அதுக்கு வேலை வைப்பானே? போயிட்டு வண்டியில் போய் டெலிஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அப்போ தான் சரி வரும். சொல்லிட்டு வந்துட்டேன் செக்யூரிட்டிகிட்ட, ஏய் உள்ளே விட்றாப்பா அப்படின்ட்டு. போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம். ரொம்ப தூரத்தில் இருக்குது வண்டியை, கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் வேறு போட்டேன்னா பார்ப்போம். ஓகே நண்பா. பா, டைம் போயிட்டுருக்கு. இப்போ முடியாது போல இருக்கு, எப்படி லேட்டாகும்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர் ஒருத்தர் திருச்சி பெரம்பலூர் வந்து அதோடு சேர்ந்து உட்காந்துருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே இன்ஷா நண்பா, முடிச்சிடும். எப்படியும் இன்றைக்கி சிவராத்திரி தான் இங்கே. இன்றைக்கி ஃபுல்லாக இங்கேயே ஓட்டிடும். டியூட்டியை இங்கேயே முடிச்சிடுவோம். கிரிச்சு கிரிச்சு சும்மா முடிச்சிடும். ஓகே, பை பை மக்களே. எப்போ நான் போனது 9:30, 9 மணிக்கு போனேன். 9 மணிக்கு போயிட்டு இப்போ மணி எத்தனை? 12:10. அப்போ எத்தனை ஹவர்? 3 ஹவர் மெடிக்கல் முடிக்கிறதுக்கு. கையில் கொஞ்சம் ரத்தம் எடுத்தாங்க. அதுக்கு ரத்தத்தை எடுத்ததுக்கு அப்புறம் மலேரியாவுக்கு இந்த இதை எடுத்தாங்க, எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு எக்ஸ்ரே எடுக்க போக சொன்னாங்க. அந்த எக்ஸ்ரே எடுக்க போகிறப்ப ஒரு கவுண்டர் இருக்கும். அது ஒரு நாலஞ்சு கேட்டன் போட்டிருக்கும் ரூமு. அதுக்குள்ளே போனாக்கா தலையெல்லாம் சுத்தும். இது எக்ஸ்ரே எடுக்க போன நண்பர்களுக்கு தெரியும். நான் இதை எதுக்கு நான் பதிவு பண்ணுறேன், ஒரு பெருமைக்காக நான் பதிவு பண்ணலை. குளிக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. வர எக்ஸ்ரே எடுக்க வர நண்பர்கள் குளிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வாசம், வாசம்டாக்க மணக்கிற வாசம் இல்லை, பேடு ஸ்மெல்லு. கொஞ்சம் இதாக கொஞ்சம் டியோட்ரண்ட் பூசுவோம், கொஞ்சம் கிருமி பூசுவோம், அப்படிலாம் கிடையாது. புதுசாக வர்றவங்க, ஆமாம்மா நீ புதுசாக ஊர்லேருந்து வந்தப்ப நீ தான் பூசுனியா அப்படின்னு. எல்லாமே படிக்கிறது தான். யாருமே வந்து அப்படியே நான் அங்கெல்லாம் அப்படி தான் அப்படியே ஜவ்வாதுலையும் சந்தனத்துலையும் நான் வந்து புரண்டேன்னு நான் சொல்ல வரல. இங்கே வந்து அப்படியே போகிற இடங்களுக்கு நம்மள ஆள்கள்கிட்ட ரொம்ப குறைவாக இருக்குது. நான் இந்த பதிவு வந்து நான் ஒரு பெருமைக்காக போடல. அப்படி நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளவும். நான் வந்து தப்பாக நான் பேசுறதை நினச்சி நான் வந்து இதை நான் வந்து பதிவு பண்ணலை. என்னோட ஆதங்கத்தை சொல்கிறேன். நான் எக்ஸ்ரே எடுக்க போகிறப்ப நான் உள்ளுக்குள்ளே போகலை. எல்லாம் அந்த கவுண்டர்லேருந்து போனதுக்கு பிறகு தான் நான் போனேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி தலை சுத்து வந்துருச்சு. அதனால தான் நான் அதை பதிவு பண்ண வந்து மனசை ரொம்ப இதாக்கி நான் போடுறேன். எல்லாரும் சொன்னாங்க போ போ உள்ளுக்குள்ளே போ. நான் சொன்னேன் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த கேட்டன் போட்டிருந்த இடத்துல யாருமே இல்லை. அதுக்கப்புறம் நான் போயிட்டு என்னோட டிஷர்ட்டை கழட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ரே எடுக்க போனேன். எக்ஸ்ரே எடுத்து சீக்கிரம் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து தான் நான் அதை பதிவு பண்ணுறேன். ஓகே நண்பா, இது எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு பதவி. நான் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு அட்வைஸு அப்படிங்கிறது தான். அட்வைஸ் செஞ்சால் யாருக்கும் பிடிக்காது. என்னோட ஆதங்கத்தை பதிவு நான் சொல்கிறேன். சரியா தவறான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இது வந்து இந்த எக்ஸ்ரே போன இடத்துல வந்து இப்படி இருக்கிறது, அவங்களும் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனும் வைக்கலாம், இல்லை ஒரு இடங்களை வந்து பெருசாகவும் வைக்கலாம். அதாவது ஹாலை வந்து அது குறுகலான ஒரு இதாக தான் இருக்குது. அந்த ருமேத்தியாவில் ஒரு சின்னதாக தான் இருக்குது. அதனால இந்த வாசங்கள் வந்து ரொம்ப என்னை பாதிச்சதுனால தான் நான் வந்து பதிவு போடுறேன். I am sorry. Okay நண்பா, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். மணி 12க்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி ஸ்கூலு க்ளோஸ், ஸ்கூல் இல்லை. நம்ம நேராக வீட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பார்த்துட்டு சும்மா கிரட்டு கிரட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, see you. Hi நண்பா, நம்ம மெடிக்கல் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொன்னாக்க லாண்ட்ரி போயிட்டு இருக்கோம். லாண்ட்ரி நம்ம துணி போட்டோம்ல, நம்ம பாஸோடைய துணியை போட்டோமோ அதை எடுக்க போயிட்டு இருக்கோம். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் ஜெமியா போகணும். நம்ம நிஜாம் காக்கா வந்து சம்பூசா செய்யறதுக்கு, அந்த ஜிபனில் சம்பூசா செய்யறதுக்கு ஜிபன் வாங்கணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள் சம்பூசா, அதுக்கு வந்து கிரீன் பீஸ் எடுக்கணும். நிறைய வேலைகள்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம லாண்ட்ரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜெமியாக்கு போவோம், சூப்பர் மார்க்கெட்டுக்கு. ஓகே நண்பா, கூடவே இருங்க. இன்னைக்கு பொழுது சும்மா கிரட்டு கிரட்டுன்னு முடிச்சிருவோம். ஓகே நண்பா, லாண்ட்ரி வந்தாச்சு. லாண்ட்ரியில் போய் துணி எடுக்க போகிறேன்.